சுப கிரக பார்வை பட்டுச்சுன்னா அந்த வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதாவது மிதுனம் கன்னி பார்க்க போகிறோம். இவங்களுக்கு எப்படின்னா உங்கள் ஏழாம் இடத்த அதிபதி விருச்சிகத்தில் நீசமற்று இருக்கனால இவங்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்பு. எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி கிரகம் இருந்தால் அவங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த ரிஷபம் துலாம் லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து முதல் திருமணத்தால வந்து மன நிம்மதி இருக்காது. நீசம் மட்டும் பட்டிருக்கு, இல்லை சுபகிரக பார்வை இருந்துச்சு அப்படின்னா அந்த செகண்ட் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். AstroTamizha யூடியூப் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் MS Yogeshwari. நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா இரண்டாம் திருமணத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு லக்ன அடிப்படையில் பார்க்கும்போதுனாலும் சரி, அந்த லக்னத்தில் கிரகத்தின் தன்மையை பார்த்து எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி கிரகம் இருந்தால் அவங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தினே எடுத்துக்கோங்களேன். ஒரு லக்னத்தில் வந்து அந்த ஏழாம் இடத்த அதிபதி வந்து ஏழாம் இடத்த அதிபதி நீசமாக இருக்காங்க. அந்த நீசமாக இருக்காங்க, ஒருவேளை சுபகிரக அவங்களுடைய பார்வை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து செகண்ட் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. இதில் வந்து நம்ம இனிமேல் ஒவ்வொன்றுக்கும் லக்னத்தின் அடிப்படையில் போக போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு மேசம் விருச்சிக லக்னம் ரெண்டையும் நம்ம எடுத்துட்டோம்னா, மேச விருச்சிக லக்னத்துக்குரிய ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் இருக்கார். இவர் வந்து அந்த இடத்துல வந்து கன்னியில நீசம் அடைகிறாரு. அந்த கன்னியில நீசம் அடையும் போது என்ன ஆகுதுன்னா இவருக்கு வந்து செகண்ட் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேல சுப கிரக பார்வை பட்டுச்சுன்னா அந்த வாய்ப்பு வந்து கம்மியா இருக்கும். அதாவது செகண்ட் மேரேஜுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாம இருக்கும். ஆனா இவங்க என்னன்னா அந்த இடத்துல சுபகிரக பார்வையும் இல்லை. அதனால இவங்களுக்கு நிச்சயமா திருமணத்துக்கு உண்டான இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு உறுதியா இருக்குது. இப்ப மேரேஜ் போய்க்கு இருக்க அந்த லைஃப்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசத்துல வந்து செவ்வாய் சுக்கிரன் இருக்கு. அதனால காதல் புரிதல் இருக்கு, நல்லா அதாவது நல்லா மகிழ்ச்சியான வாழ்வு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த இடத்துலன்னு வரும்போது கிரகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த கன்னியில் சுக்கிரன் நீசம் பெற்றிருக்கனால இவங்க வந்து இவங்களுடைய திருமண வாழ்க்கையை ஒரு 5 வருடம் கூட ஒரு கண்டினியூவாக கொண்டு போகாத அளவு இருக்கும். அதாவது போராட்டத்தில் இருக்கும், ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு அந்த ஒரு நிலைமையிலே தான் போய்க்கிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருந்தால் அந்த வாய்ப்பு ரெண்டாம் திருமண வாய்ப்பு உறுதியாக உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன லக்னம்னா ரிஷபம் துலாம் லக்னம். இந்த ரிஷபம் துலாம் லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஏழாம் இடத்து அதிபதி தான் செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்காரு. நீசம் இருக்கறனால இந்த இடத்துல வந்து முதல் திருமணத்தால் வந்து மன நிம்மதி இருக்காது. மன நிம்மதி இருக்காது. ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு வாக்குவாதம் விவாதம் அந்த மாதிரியாக தான் போய்க்கிருக்கும். இப்படி உள்ளவங்களுக்கு அவங்க செகண்ட் திருமண வாய்ப்பு தான் அவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான வாழ்வுக்கு கொண்டு போகிறது அப்படின்னா இரண்டாம் திருமண வாழ்க்கை தான். அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி. மிதுனம் கன்னி பார்க்க போகிறோம். இவங்களுக்கு எப்படின்னா உங்க ஏழாம் இடத்த அதிபதி வலு குறைஞ்சிருக்காங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது வியாழன் வந்து மகரத்தில் இருக்காங்க அப்படின்னா நீசமிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கடகம் சிம்மம். ஏழாம் இடத்து அதிபதியான சனி பகவான் மேசத்தில் நீசம் பெற்று இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் இருக்காது. அதே மாதிரி தான் சில பிரச்சனைகள் உண்டாக இருக்கும். அதனால இவங்களுக்கும் திருமணம் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அந்தந்த கிரகங்கள் ஏழாம் இடத்து அதிபதி நீசம் பெற்றிருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால தான் ரெண்டாம் திருமண வாய்ப்பு வரும். சரிங்களா? அதே அடுத்து பார்க்க போகிறது தனுசு லக்னம் மீன லக்னத்துக்கு. இந்த தனுசு மீன லக்னத்துக்குன்படியும் ஏழாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் மீனத்துல வந்து நீச்சடைகிறார். அதாவது அந்த இடத்துல வலு இல்லாம ஆகிறாரு, வலு வந்து குறைஞ்சிடாயிரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர்த்துக்குமேவும் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இதுல எப்படின்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் படிதான் வரும். பார்க்கும்போது அந்த அந்த அந்தந்த கிரகத்தோட ஆளுமை வந்து அந்த வலு வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த ஏழாம் இடத்துல குறைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்குண்டான இது வந்து திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு ரெண்டாம் திருமணத்திற்கு. அடுத்து நம்ம பார்க்க போற ராசி பார்த்தீங்கன்னா மகரம் ராசி. மகரத்துல ஏழாம் இடத்து அதிபதியான சந்திரன் வந்து நீசம் பெற்று இருக்கிறதுனால, விருச்சிகத்துல நீசம் பெற்று இருக்கிறதுனால இவங்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து கடைசியா நம்ம பார்க்க போறது மகரம். மகர லக்னத்துல ஏழாம் இடத்து அதிபதியான சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீசம் பெற்று இருக்காங்க. இதனால இவங்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து கும்பம். இதுல ஏழாம் இடத்து அதிபதியான சூரியன் வந்து துலாம்ல நீசம் பெற்று இருக்காங்க. இதனால இவங்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான இந்த 12 லக்னங்களுமே வந்து அந்தந்த கிரகத்தன்மையில இருந்து இந்த மாதிரி இடத்துல மாறி நீசம் பெற்று இருந்தால் மட்டும்தான் அந்த இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அந்த இடத்துல இருந்தாலுமேவும் அந்த சுபகிரக பார்வை அது மேலே பட்டிருக்கு, இல்லை நீசம் பட்டிருக்கு, நீசம் மட்டும் பட்டிருக்கு, இல்லை சுபகிரக பார்வை இருந்துச்சு அப்படின்னா அந்த செகண்ட் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். அந்த வாய்ப்பு நடக்காது. அவங்களே இல்லை Second Marriage பண்ணணும் என்ன இருந்தாலும் கூட அந்த Second Marriage வந்து நடக்கிற வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி தான். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். மிக்க நன்றி.